திருச்செந்தூர் மாசி திருவிழாவினை முன்னிட்டு வேப்பிலான்குளத்தில் அன்னதான பணி. திருச்செந்தூர் மாசி திருவிழாவினை முன்னிட்டு திருச்செந்தூர் தர்மசாலை வேப்பிலான்குளம் வடக்கன்குளம் அன்னதான பணி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த டிரஸ்ட் நிறுவனராக நல்லக்கண்ணு என்கிற நடராஜன் உள்ளார். கடந்த 25 ஆண்டுகளாக இச்சேவை பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு, குறிப்பாக கன்னியாகுமரி மற்றும் கேரளாவில் இருந்து பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு 24 மணி நேரமும் அன்னதானம் மற்றும் டீ, காபி, பிஸ்கட் வழங்கி வருகிறார்கள். இந்த ஆண்டும் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதில் ஒரு நிகழ்வாக இன்று வள்ளியூர் முருகன் பக்தர் குழு சார்பாக வழக்கறிஞர் சங்கர நாராயணன், வள்ளி கார்ப்பரேஷன் உரிமையாளர் செந்தாமரை கண்ணன், வழக்கறிஞர் கிருஷ்ணசாமி, ரனீஷ்குமார் ஆகியோர் காலை உணவுகள் மற்றும் தண்ணீர் பாட்டில்கள் வழங்கினார்கள். மற்றும் பாத யாத்திரை வரும் பக்தர்களுக்கு வள்ளியூர் அகத்தியர் வைத்தியசாலை டாக்டர் வெங்கட்ரமணன் பாத நிவாரணி தைலம் வழங்கியும் பக்தர்களுக்கு காலில் மசாஜ் செய்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இச்சேவையில் வள்ளியூர் பசுமை இயக்கம் தலைவர் பசுமை நாயகன் சித்திரை, சட்டக்களஞ்சியம் மாத இதழ் ஆசிரியர் குறுங்கை கலைமணி, பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் தலைவர் வழக்கறிஞர் சிதம்பரக்குமார், சங்கனாபுரம் சிவசுப்பிரமணியன், ஆண்டி என்கிற மூர்த்தி, சேவியர், சட்டக்களஞ்சியம் தலைமை நிருபர் ஹரிதாஸ், வேப்பிலான்குளம் நடராஜன், ஆதி நாராயணன், நிருபர் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் ஊர் பெரியவர்கள் வெள்ளப்பாண்டியன், வேப்பிலான்குளம் தங்கப்பாண்டி, கந்தையா தேவர், சுப்பையா தேவர், முத்துக்குமார் உடையார், சுடலை கண்ணு, வேல்முருகன், சுப்பிரமணியன், நம்பி, கல்யாண சுந்தரம் மற்றும் இளைஞர்கள் ஹரிஸ் சுந்தர், முத்துடையார், ராஜ உடையார் மற்றும் சமையல் கலைஞர் நாகராஜ் பிள்ளை, வடக்கன்குளம் செந்தில் கணேஷ், பாபு, பவின், நிமல், வரத, வக்கீல் துரைசாமி மற்றும் பத்திரிகையாளர் கதிர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இச்சேவைக்கு இதுவரை பொருள் உதவி, நிதி உதவி, உடல் உழைப்பு வழங்கிய நல் உள்ளங்களுக்கும், வருகை தந்த பக்தர்களுக்கும், வேப்பிலான்குளம் ஊர் பொதுமக்களுக்கும், வடக்கன்குளம் பொதுமக்களுக்கும், அனுமதி மற்றும் பாதுகாப்பு வழங்கிய காவல்துறைக்கும், சமையல் பணி கலைஞர்களுக்கும், அவர்களுக்கு உதவியாக இருந்த மகளிர்களுக்கும், ஒளி ஒலி அமைத்துக் கொடுத்தவர்களுக்கும், பந்தல் அமைத்துக் கொடுத்தவர்களுக்கும், பல்வேறு சமூக அமைப்பினர்களுக்கும் திருச்செந்தூர் தர்மசாலை வேப்பிலான்குளம் வடக்கன்குளம் டிரஸ்ட் நிறுவனர் நல்லக்கண்ணு என்கிற நடராஜன் மற்றும் டிரஸ்ட் நிர்வாகிகள் நன்றி.